இந்த ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் இருக்கிற வரைக்கும் உங்க மதவெறி ஆட்டத்துக்கு தமிழ்நாட்டுல இடம் கிடையாது அப்படின்னு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமாக பேசிய பேச்சுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுதாங்க தமிழ்நாடுடைய டிஎன்ஏ. இதை உடைக்கணும் அப்படின்னு தான் இந்த சங்கி கூட்டம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனா அதற்கு என்னைக்குமே தமிழ்நாடு இடம் கொடுக்காது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணியிருக்கிறாரு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர்.
திருப்பரங்குன்ற தர்கா கொடியை முருக பக்தர்கள் வணங்குறாங்க. மதுரை சித்திரை திருவிழாவுக்கு வரக்கூடிய இந்து பக்தர்களுக்கு பள்ளிவாசல் மாடை இஸ்லாமிய சகோதரர்கள் ரோஸ் மில்க் கொடுக்கறாங்க. தை முதல் நாள் அன்னைக்கு தேவாலயத்துல பொங்கல் வச்சு படைக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் ரம்ஜான் வந்துட்டா இந்து நண்பர்கள்லாம் கேக் பிரியாணி எங்கன்னு உரிமையா கேட்கறாங்க. எம்மதமும் சம்மதங்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த ஒற்றுமை மத நல்லிணக்கம் தான் மதவாத அரசியல் செய்து மக்களை பிளவுபடுத்த நினைக்கிற பாஜகவின் கண்களை உறுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க எத்தனை அடிமைகளை சேர்த்துக்கிட்டு அண்டர்வேர்ல்டு அடித்தாலும் சரி, ஒற்றுமையா வாழக்கூடிய தமிழ்நாட்டு மக்களிடம் மதவெறியை தூண்ட முடியாது. இந்த ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும், எங்க திராவிட மாடல் அரசு இருக்கிற வரைக்கும் உங்களுடைய மதவெறி ஆட்டத்துக்கு இங்க இடம் கிடையாது.